அகில இந்திய ரயில்வே கார்டுகள் தொழிற்சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சி DRMU அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம். அகில இந்திய கார்டுகள் கவுன்சில் தொழிற்சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் அலுவலகம் முன்பு AIC Trichy கோட்ட தலைவர் சிவகுமார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஓய்வு பெற்ற ரயில்வே மேலாளர்கள் தொழிற்சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். மேலும் AIGC முன்னாள் மத்திய துணைத் தலைவர்கள் ரங்காச்சாரி, காமேஸ்வரன், அறிவொளி உட்பட பலர் கலந்து கொண்டனர். ரயில் மேனேஜர் பணியிடத்தில் குறைந்தபட்சம் 4 நிலை பதவி உயர்வு வழங்கிட வேண்டும். 7வது ஊதிய குழு பரிந்துரையின்படி ஓடும் தொழிலாளர் ரன்னிங் அலோவன்ஸை 25% உயர்த்தி வழங்க வேண்டும். பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர்.
நீ அடுத்த வருஷம் தான் நீ இந்த மாதிரி வந்து 15 ஆண்டுகளுக்குள்ளாக அவங்க வந்து லெவல் 9 வந்து அது எங்களுடைய மனக்குமுறல், ஏஐஜிசியுடைய மனக்குமுறல்.
நீங்க ஹாஸ்பிட்டல் வந்துட்டு சொல்லுங்க.
இதை நம்ம மயக்கம் ஒரு மயக்கம். அப்ப இது நான் கேட்டாதான் நீங்க கொடுப்பீங்க அப்படின்னா நான் கேட்கறதுக்கு தயார். இங்க கத்துறது. அடுத்ததாக எப்பொழுதெல்லாம் வந்து நம்மளுக்கு பஞ்சப்படி வந்து 50%